பன்னிரெண்டாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு கணித தேர்வுக்கான முக்கியமான கேள்வி உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் பொறுமையாக அதனை நீங்கள் குறிச்சு மொதல் வந்து பயம் அதை வந்து விட்டுடுங்க. முக்கியமாக உங்களுடைய தேர்வறையில் தேர்வுத்தாளை நீங்கள் எதிர்கொள்ளணும். எதிர்கொண்டு அதற்குரிய உரிய தரவுகள் என்ன, அது எந்த சூத்திர மேம்பாடை பயன்படுத்துது, எவ்வகையான படம் என்றெல்லாம் ஆராய்ந்து கொண்டு அந்த கணக்கினை நாம் வந்து எதிர்கொள்ளணும். ஒரு பிரச்சனைன்னு வரும் பொழுது வாழ்க்கையில் அதுக்குரிய தீர்வுகளுக்கு நம்ம என்ன சூத்திரம் மூலமாக பதில் பார்க்குறோம் அப்படின்றதான் கணித தேர்வு. கணித தேர்வுக்கும் வாழ்க்கைக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. அதனால் நீங்கள் நான் சொல்கிறத குறித்து வச்சுக்கோங்க. அதுபடி ஒவ்வொரு கேள்வியாக நீங்கள் வந்து அணுகுங்க. அப்போ ரொம்ப எளிமையாக இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம பாடத்துக்குள்ளே போகலாம். நம்மளுடைய பாடங்களுடைய தலைப்புகள் இப்போ பன்னிரெண்டு பாடங்கள் இருக்குன்னா அதில் எத்தனை பாடங்கள் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த பாடங்களை மட்டும் எடுத்துக்கோங்க. குறைந்தபட்சம் ஆறு அப்படின்ற பாடங்களை எடுத்துக்கோங்க. இந்த வால்யூம் ஃபுல்லாக பிடிக்கும், இல்லை அந்த வால்யூம் ஃபுல்லாக பிடிக்கும், இல்லை ஒரு பாடத்தில் இன்னென்ன பாடங்கள் பிடிக்கும் அப்படின்றத நீங்கள் குறிச்சிக்கோங்க. இதில் சின்ன பாடமும் இருக்குது, பெரிய பாடமும் இருக்குது, சிக்கலான பாடமும் இருக்குது, எளிமையான பாடமும் இருக்குது. அதனால் நீங்கள் அதில் எது பிடிச்சிருக்குன்றத நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிக்கிட்டு அந்த பாடத்தில் வரக்கூடிய கேள்விகளை ஒவ்வொன்றா கையாளுங்க. ஓகேவா? இப்போ குறிப்பாக வந்து ஒரு ஏழு பெரிய கேள்வி எழுதணும். சின்ன கேள்வியும் ஏழு ஏழு தான் எழுதணும். அதனால் ஏழு பெரிய கேள்விகளுக்கு வழிமுறைகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் குறித்து கொள்ளவும். முதல் பாடத்தில் ரெண்டே ரெண்டு பெரிய கேள்வி தான் கேட்பாங்க. அது மாற்றி மாற்றி கேட்பாங்க. முதல் பெரிய கேள்வி என்ன முதல் பாடத்தில் அப்படின்னு சொன்னால் கிராமர் விதி. கிராமர் விதியும் ரெண்டே ரெண்டு பெரிய கேள்வி தான். ஒன்று வந்து டிமார்கன் விதி. இந்த டீமு வந்து டிமார்கன் விதி. இந்த டிமார்கன் விதிப்படி மார்கன் விதிப்படி பவரை உள்ள வந்து கே அப்படிலாம் புட் பண்ணுறது வந்து